இதுக்கு முன்னாடி நம்ம உழைத்து சம்பாதித்த காசு எல்லாம் ஒழுங்காக வரி கட்டும் மாநிலங்கள் என்றால் அதில் ஒன்று இரண்டு தான் இருக்கிறது அதில் தமிழகத்திற்கு ஒரு நல்ல இடம் உண்டு அதில் எனக்கு மிகச்சிறந்த இடம் ஒன்று உண்டு நான் சரியா வரி கட்டுறேங்கிறதுக்காக என்ன வரி வசூலிக்கிற ஆபீஸ்ல கூப்பிட்டு மற்றவங்களுக்கு எல்லாம் நல்லா கட்டுறவங்களுக்கு பரிசு கொடுக்க என்ன கூப்பிடுவாங்க அரசியலுக்கு வந்ததற்கு துணிவு தேவையில்லை கடமை இருந்தால் போதுமானது அதாவது என்னன்னா இன்கம் பயந்து நம்ம பக்கம் வந்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க அங்க இருக்கும் போது என்ன மாதிரி கொஞ்சம் பேர் தேவை எங்க நம்ம உழைப்பில் இருந்து ஒரு ரூபாய் வாங்கிட்டு திருப்பி நமக்கு இருபத்தி பைசாவை அனுப்புவது நல்ல அரசியல் அல்ல இந்தியா முழுக்க அம்பலப்படுத்த வேண்டிய திட்டங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் அமுலுக்கு வந்துவிட்டன வடசென்னை வளர்ச்சிக்காக ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கி போலவே நானும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் நான் கட்சி ஆரம்பித்த உடன் முதலில் கால் வைத்த இடம் அதற்கு காரணம் உண்டு என் மக்கள் முன்னேற வேண்டும் எனக்கு ஆரோக்கியமாக வாழ்க்கையை நடத்த வழிவகுத்த நீங்கள் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்கு குடிசை மாற்று வாரியம் என்ற அந்த வாக்கியத்தை அமைத்து கொடுத்ததே கலைஞர் தான் வேற எங்கேயும் அந்த மாதிரி எல்லாம் டைட்டில் ஒரு வாரியம் இருக்கான சந்தேகம் இருந்த போது அமைக்கப்பட்ட வாரியம் அது அந்த பெருமை எல்லாம் நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு உண்டு நமக்கு என்ன இந்த திராவிட மாடல் கிண்டல் பண்றாங்களே அந்த திராவிடர்களுக்கு உண்டு இது குடிசை மாற்று வாரியம் அது குடிசையை மறைக்கும் வாரியம் ஏன்னா வெளிநாட்டிலிருந்து தலைவர்கள் வரும் பொழுது ஐயா நான் இன்னும் முன்னேறல போல் இருக்கு நினைச்சிட கூடாது நம் ஏழ்மையை துணி போட்டு மறைக்கும் ஒரு வாரியம் அது குடிசை மறைக்கும் வாரியம் உங்களுக்கு எங்க ஏழ்மை அவ்வளவு அவமானமா இருந்ததுன்னா அசிங்கமா இருந்துச்சுன்னா இந்த தெருவுக்கு வராதுங்க நாங்களே பாத்துக்கிறோம் நாங்களே பாத்துக்கிறோம் நீங்க சொல்லிடுவீங்க அப்புறம் எங்க கதி என்ன ஆகுதுன்னு நீங்க என்ன கேட்கலாம் நாங்களே பாத்துக்கிறோங்கிறது வந்து வெறும் சொல்ல கலைஞர் சொன்னார் நமக்கு நாமே என்று இன்று மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஐ ரூபாய் திட்டம் ஒன்றிய அரசுடன் ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு நாம் கையெழுத்து போட்ட திட்டங்களில் நம் பகுதி மட்டுமே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது மெட்ரோ ரயில் திட்டம் அப்படியே நிற்பதற்கான காரணம் ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய பணத்தை இங்கே கொடுப்பதில்லை நீ ஓட்டு தயாரில்லை தமிழக மக்கள் அதனால்தான் அறுபத்தி எட்டாயிரம் கோடியையும் நாங்களே சுமக்கிறோம் என்று தமிழக அரசு முடிவெடுத்திருக்கிறது அது மட்டுமல்ல தமிழ்நாடு இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக மாறுவதற்கான எல்லா ஏற்பாட்டையும் தம்பி என் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னா என்ன அர்த்தம் அதனால என்னங்க அப்படின்னு கேட்டா ஒரு ஒலிம்பிக் கோல்டு மெடலிஸ்ட் இந்த இருந்து கூட வரலாம் விளையாட்டு வீரர் சினிமா கோவிலுக்கு போவது கிடையாது என் தம்பியை நுழை என்னும் சொல்லும் கோவில் வெறும் கட்டிடம் தான் எனக்கு சினிமாவில் மட்டும்தான் பக்கத்து சீட்ல பார்த்து என்ன அந்த மாதிரி ஜாதி வாங்கினிருந்து வரும் என்னிடம் நீங்கள் தான் நல்லது ஒரே நல்லது என்றால் முடியாது நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் செய்த சத்தியத்தை நான் மறக்கவில்லை சத்தியம் அதை பாதுகாக்க வேண்டியது இங்கே இருக்கும் அனைவரும் தான் அர்த்தம் என்ன பேசுறேன்னு கை குழந்தைகளாக இருக்கிறார்களே அவர்களுக்கு நாளை புரியும் ஆமா நாளை புரியும் நாளை புரியும் பேசிட்டு இருந்தாங்க ரெண்டு பேர் நின்றுட்டு தாடி வச்சிட்டு ஒருத்தர் அவர் சொன்னாரு இது நான் தான் பாதுகாக்கணும் இந்த நாட்டை அதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன் டாக்டரா பிள்ளைகள் நாளைக்கு சொல்லணும்னா சரியான பாதையை பாதையில் நாட்டை நீங்கள் வழி நடத்தி செல்ல வேண்டும் அவர் ஒருத்தர் இருக்கிறாரு மேல எல்லாம் அவர் பார்த்துக்குவாருன்னா மேலே ஏறி உக்காந்து அவ்வளவுதான் வேலை நடக்காது எந்த அரசு வேண்டும் உங்களுக்கு ஒரே ஆளுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் மாதம் மாதம் அள்ளி கொடுக்கிற அரசா இல்லை இல்லத்தரசிகள் ஒவ்வொருவருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கும் அரசா திட்டம் நாங்க தான் முதல்ல சொன்னோம் சொல்றது வேற செய்யறது வேற அதை செய்ததற்காகவே நன்றி கடன் பொருட்டு நான் இங்கே வந்திருக்கிறேன் என்றால் அது மிகையாகாது இலவச கட்டணம் பயண கட்டணம் இதெல்லாம் திராவிட மாடல் இதை நாடு பூரா காப்பி அடிச்சா நாடு சோ இனிமே திராவிட மாடலை கிண்டல் பண்ணாதீங்க இது மிரட்டல் அல்ல அறிவுரை நாட்டுக்கு தேவையான நல்ல அறிவுரை அறிவுரை சொல்வதற்கு ஆர்வம் இல்லை பாதம் கழுவி நீர் குடிக்கத்தான் ஆள் இருக்கிறார்கள் அங்கே நான் ஒன்று சொல்லுகிறேன் அதாவது வாக்குறுதிகள் நான் சம்பந்தமே இல்லாம ஒரு வாக்குறுதி சொல்றேன் பாஜக அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மக்கள் நல திட்டங்கள் பணக்கார அது தான் இருக்கும் அண்ணா சொன்ன ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண மாட்டார்கள் அவர்கள் பணக்காரன் சிரிப்பில் ஏழையை காண்பார்கள் அவர்கள் பணக்காரன் பணக்காரமாயிட்டே வருவான் அப்படியே இவங்க போற போக்களை விட்டான மொத்தமாவே ரெண்டு மூணு பணக்காரர்கள் தான் இருப்பாங்க உங்க எங்க வைக்கணும்னு உங்களுக்கு தெரியும் பல புரட்சிகள் நாங்கள் ஜனநாயகத்தின் பிள்ளைகள் வாழ்கிறோம் எங்களை வாழ விடுங்கள் எங்களுக்கு நீங்க ஒண்ணு உதவி திட்டம் பண்ணல காசு பரவாயில்ல எங்களை பரிட்சை எழுதிவிடுங்க எங்கள் மொழியை பேச விடுங்கள் உங்க மொழி வாழட்டம் இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு அனைத்தும் வாழட்டும் எங்க மொழி மேல கை வைக்காதீங்க ஒரு செங்கல் எடுத்துனாரு உதயநிதி ஸ்டாலின் அந்த கட்டடமே ஆடுது இந்த கட்டடம் இருந்தா அவர் எடுத்து காட்டியிருப்பாரா அவர் என்ன தப்பு பண்ணாரு கராட்டா வீரர்கள் பத்து செங்கல் அடிக்கு ஒரே அடியில் ஓடப்பாங்கல்ல அந்த மாதிரி ஒரே செங்கலை தூக்கி காட்டினதும் உடஞ்சிருச்சு அது மட்டுமல்ல இன்று விலைக்கு வாங்கப்படாத பத்திரிகைகள் மிரட்டலுக்கு பணியாத பத்திரிகைகள் எல்லாம் அவர்களின் பொய்க் கணக்கை வெளியிட ஆரம்பித்து விட்டன நடந்து கொண்டிருக்கிறது அகில உலக ஊழல் எலக்டோரல் பாண்ட் என்ற பெயரில் அவங்க அந்த சட்டத்தை உருவாக்கினதே அவங்க தான் அதுல பேரனுபவம் அவங்களுக்கு தான் இப்போ உண்டு ஏன்னா முதல்ல தான் அவங்களுக்கு தானே தெரியும் அடுத்து என்ன லைன் வர போகுதுன்னு அதுபடி எல்லாத்தையும் அள்ளி குவிச்சுட்டாங்க ஒன்னு ரெண்டு பேர் பண்ணா நீயும் தானே அது பண்ண அப்பா இது நீயும் தான் குற்றவாளிங்கிறாங்க ஏப்பா நீ ஏன்பா இவ்வளவு கொள்ளை அடிச்சேன்னு கேட்டான் நீயும் தானே எடுத்துக்கிட்டே கொஞ்சம் சிந்திச்சு யார் பண்ணணும் தெரியாது எடுத்தேங்கிறது தான் அது இருநூறு கோடி ரூபாய் லாபம் இருக்கிற கம்பெனி முந்நூறு கோடி ரூபாய் டொனேஷன் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டா மக்கள்லாம் கேக்க கூடாது மக்களுக்கு அது தேவையில்லை மக்களுக்கு என்ன தேவைன்னு எங்களுக்கு தெரியும் நாங்க வந்து அப்படின்னா நகர்ந்தோம் அப்படிங்கிறாங்க நகர்றது எது அது வல்ல நாம் அதுக்கு நீங்க வைக்க வேண்டியது ஒரே புள்ளி உங்க வரல நீங்க வச்சுக்கீங்க நீங்க மதிக்க வேண்டிய புத்தகம் என்னவென்றால் நான் வேற இடத்துல பேசும்போது கூட சொன்னேன் எல்லாருமே ஒரு பண்டிகையின் போது தாங்கள் வணங்கும் புத்தகத்தை வைத்து பூஜைக்குரிய புத்தகமாக அதை வணங்குவார்கள் எல்லா மதத்தினரும் இந்தியாவில் இருக்கும் எல்லா மதத்தினவரும் எல்லா சாதியினரும் வணங்க வேண்டிய ஒரு புத்தகம் இருக்கிறது என்றால் அது நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டம் அது எழுதிய புத்தகம் இப்படி ஒரு நிலைமை வரக்கூடும் என்பதை எதிர்பார்த்துத்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த புத்தகத்தில் தன் கை ரேகையை பதித்து விட்டு போயிருக்கிறார் இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின் ஒவ்வொரு பக்கமாக அழிக்கப்படுகிறது கிழிக்கப்படுகிறது காற்றில் பறக்க விடப்படுகிறது அதை அனுமதிக்க கூடாது நான் அனுமதிக்க மாட்டேன் நீங்களும் அனுமதிக்க கூடாது என்னங்க பண்ணுங்க அவங்க கையிலேருந்து அந்த புத்தகத்தை பறிக்கணும் அது ஏன் புத்தகம் இரவலுக்கு படிக்க கொடுத்தா இப்படியா பண்றது பேப்பர் சாப்பிடறது நல்லதா சாப்பிடக்கூடாது அப்படின்னு இப்போதைக்கு சொல்ல வேண்டியதுதான் அந்த ஆட்களுக்கு சொல்லி வைக்கணும் நம்ம யாரையும் அவமரியாதையாக பேசக்கூடாது அதனால நான் என் கோபத்தை அடக்கிக் கொள்கிறேன் நீங்களும் கோபத்தை அடக்கி வைத்திருங்கள் ஆனால் ஓட்டு போடுற அன்னைக்கு அந்த கோபம் வெளிப்படட்டும் அன்று ரௌதரம் பழகுங்கள் பாரதி சொன்ன அந்த ரௌதரத்தை அன்று பழகுங்கள் அன்று கலாநிதி அவர்களை ஆதரியுங்கள் உதயசூரியன் சின்னத்தில் இன்னும் முடிஞ்சா இவிஎம் மிஷின்ல எல்லாருமே ரசீது கேட்கணும் சாம்பிள் பண்ணிட்டோம்னா சாம்பிள் சாம்பிளுக்கு இம்முட்டோன்னு கொடுக்கறதுக்கு இது அல்வா கடை இல்லை அந்த அல்வா எல்லாம் சாப்பிட மாட்டோம் இதை யாரும் பெருசா கேட்க மாட்டேங்கிறாங்க ஆனா நியாயமா ஒரு பொருள் நான் கொடுத்தா அதுக்கு ரசீது வேணுமா வேணாமா அந்த மாதிரி ஒவ்வொரு ஓட்டுக்கும் ரசீது கேட்டீங்கன்னா தொண்டவாள தண்டவாளத்துல ஏறிடும் கண்டிப்பா இதை நான் சொல்வதற்கு காரணம் உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் நாம் ஏன் தான் இப்படி ஊமையாக இருக்கிறோம் என்று யோசித்தால் பத்திரிகைகளும் அவ்வாறாகவே இருக்கின்றன சோ அவங்களே சொல்லாத போது நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொன்னா செய்து அவர்களுக்கு இல்லாத தைரியத்தை நீங்கள் காட்டுங்கள் தன்னாலே உங்களை பின்பற்றுவார்கள் எப்பொழுதோ அவ்வழிதான் நாடு அவ்வழிக்கு நீங்கள் நாட்டை நடத்தி செல்லுங்கள் உங்கள் குரல் பாராளுமன்றத்தில் கேட்பதற்கு இவரை அங்க அனுப்பி வைங்கள் படித்தவர் மருத்துவர் இப்பொழுது இருக்கும் சீக்கு வைத்தியம் அவர் பார்ப்பார் என்று அவரும் பார்ப்பார் என்று நம்புகிறேன் அந்த வைத்தியம் பார்க்கறதுக்கு தான் நாம் எல்லோருமே கூடியிருக்கிறோம் இத்தனை கொடிகளும் பறப்பதற்கு காரணம் அந்த மூவர்ண கொடி அந்த மூவர்ணமும் அப்படியே கலையாமல் இருக்க வேண்டும் ஒரே வர்ணமாக மாறிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நீங்கள் எல்லோரும் கை கொடுத்தால் நாளை நமதாகும் நிச்சயம் நமதாகும் நாளை நமதே நாளை நாளை நன்றி வணக்கம்